வணக்கம். சித்தி விநாயகம் சோதிட நிலையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்று காணலாம். எதையும் இளமை துடிப்புடன் புத்திசாலித்தனமாக சுறுசுறுப்பாக ஆழ்ந்த நிதானத்துடன் யோசித்து செயல்படக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் புத்தாண்டு தெளிந்த நீரோடை போல் நிதானமாக மகிழ்ச்சியாக செல்லக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. காரணம், உங்கள் ராசியாதிபதி புதனை ஆண்டின் ஆரம்பத்தில் குரு பகவான் பார்வையிடுகிறார், ராசியை பார்வையிடுகிறார், ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சனி பகவான் உங்களுக்கு ஸ்தான பலத்தோடு ஆறாம் இடத்தில் இருக்கிறார். மே மாதத்திற்கு பிறகு மார்ச் மாதத்தில் ஏழாம் வீட்டிற்கு மீன ராசிக்கு செல்லும் சனி பகவான் அங்கிருக்கக்கூடிய ராகு மே மாதத்தில் ஆறாம் இடமாகிய கும்பத்திற்கு வந்து விடுவார். எனவே ஆறாம் இடத்திலிருந்து சனி செய்த நல்ல பலன்களை ராகு திரும்ப வந்து உங்களுக்கு தர வாய்ப்பு இருக்கிறது. அதே நிலையில் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்திலுள்ள ராகுவை பார்வையிடுவதன் மூலம் உங்களுக்கு வெளியூர், வெளி வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் மிகுந்த நல்ல நற்பலன்களை பெறுவதற்கு ஆயத்தமாவீர்கள், தயாராவீர்கள், கிடைக்கும். வெளியூர் செல்லாதவர்கள் வெளியூர் செல்வதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். மிதுனத்திற்கு வரும் குரு பகவான் ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடங்களை பார்வையிடுவதன் மூலமாக உங்களுடைய வாக்கு பலிதமாகும், உங்களுடைய சொல்வாக்கு, செல்வாக்கு, பொருளாதாரம் உயரக்கூடிய நிலையில் வரும். ஏழாம் இடத்திற்கு செல்லும் சனி பகவான் உங்களுக்கு நட்பு கிரகம் என்பதன் காரணமாக பெரிய அளவிற்கு சனி பகவானால் பிரச்சனைகள் இருக்காது என்று நம்பக்கூடிய நிலையில் இருக்கும். இருந்தாலும் சற்று குடும்பத்தில் மனைவியுடன், நண்பர்களுடன், கூட்டு தொழிலில் சற்று கவனமுடன் இருக்க வேண்டியது அவசியம். சிறு சிறு இடர்பாடுகள் வந்தாலும் நீங்களே அதை சரி செல்ல செய்து கொள்ளக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு கிரகங்கள் துணை நிற்கிறார்கள்.
மூணுக்கும் எட்டுக்கும் உடைய செவ்வாய் பதினோராம் இடத்தில் இருப்பது சிறப்பான தன்மையை கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அவர் நீசம் பெற்று வக்கரகதியாகி இருப்பது உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய சூழ்நிலையில் அமையும். ஆன்மீக தொடர்புகள், ஆன்மீக பயணங்கள் செல் சென்று வருதல், குலதெய்வ வழிபாடு, முன்னோர்களால் நன்மைகள் போன்றவைகள் உங்களுக்கு இந்த ஆண்டில் கிடைக்கப்பெறும். எனவே ஒரு சீரான ஆண்டாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். பிள்ளைகளால், குழந்தைகளால் உங்களுக்கு நற்பேறு உண்டாகும். அவர்கள் அவர்களால் உங்களுக்கு பொருளாதாரத்திலும் மன அமைதியிலும் உதவிகரமாக இருக்க வாய்ப்பு உண்டு. குழந்தை கிடைக்காதவர்களுக்கு குழந்தை கிடைக்க வாய்ப்பு உண்டு. இப்படிப்பட்ட நல்ல பலன்கள் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறும். இவைகளை பயன்படுத்துங்கள். திருப்பதி வெங்கடாஜலபதியை வணங்குங்கள். மதுரை சென்று மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்யுங்கள். உங்களுக்கு மிகுந்த மன அமைதியும் நல்ல பலன்களும் கிடைக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.